உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இன்னைக்கு இஸ்ரேலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி, சேனல் 12 போன்ற சேனல்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேல் நாட்டுக்கு இந்த இராணுவத்தில் அடிபட்டு வந்த ஒரு நபர், ஒரு பெண் அளிக்கக்கூடிய பேட்டி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனது ஒரு காலை நான் இழந்துட்டேன், கிட்டத்தட்ட என் கால் இழந்து என் குடும்பமே என்ன ஆயிருச்சு, என்னை பார்த்து சோகத்தை மூழ்கி இருக்கிறாங்க. அங்கே ரிசர்வ் படையில் இருக்கக்கூடிய பல்வேறு பெட்டாலியன் குரூப்ஸ் எல்லாமே, பேரா ட்ரூப்ஸ் குரூப் எல்லாமே போதிய பயிற்சி இல்லாமல் களத்தில் இறங்கிட்டாங்க. அதனால பல நபர்கள் இன்னைக்கு கை கால் இழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஆய்வறிக்கையே சொல்லுது, 12,000 நபர்களுக்கு கை கால்கள் இழந்த நிலையில இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே நாடு திரும்பி இருக்கிறாங்க, இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. ஸோ இவர்களால் செயல்படவே முடியாது, அப்படிப்பட்ட முடக்கப்பட்ட சூழல்ல கிடக்கிறாங்க. அப்ப ரிசர்வ் படையில இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் போர் பயிற்சி இல்லாதனால இன்னைக்கு காசா பகுதியில் நுழைந்து கை கால்களை இழந்து வர்றாங்க. இதனாலதான் ரஃபாவுடைய நடவடிக்கைகளை கூட பல நபர்கள் ரெக்ரூட்மெண்ட் தேவைகள் இருந்தும் இன்னைக்கு கட்டாய இராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த இராணுவ சேவையை ஆற்ற மறுக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை அந்த சகோதரி வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்கள் மருத்துவமனையில படுத்த நிலையில ஒரு ரைட் கால் இழந்த நிலையில இந்த பேட்டியை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழலை இஸ்ரேல் உருவாக்கி இருக்கு. பயிற்சி இல்லாத நபர்களை இன்னைக்கு களத்துல இறக்கி விட்டுருக்குல்ல, அதுவும் எப்படி மக்கள் இராணுவத்திற்கு எதிராக கூட கிடையாது, மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையில ஈடுபட்டு வச்சிருக்குது. இராணுவத்திற்கு எதிரான பயிற்சியில எப்படி பண்ணுது, ஹமாஸுக்கு எதிரான சண்டையில எப்படி பண்ணுது, இது போன்ற பயிற்சி இல்லாத நபர்களை ஈடுபட வைக்குது. அப்ப அதனால இன்னைக்கு உயிரிழப்பு என்பதும் பல்வேறு உடல் உறுப்புகள் இழப்பு என்பதும் இனி இஸ்ரேல் தரப்பில் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிறதா நம்மளால இதனால பார்க்க முடியும். அடுத்து ரஷ்யா மற்றும் கஜகஸ்தான் மத்தியில ஒரு நல்ல நட்புணர்வோடு செயல்பாடுகள் அதிகமான முறையில் காணப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு கஜகஸ்தான் செய்த ஒரு வேலையின் காரணமாக ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டிருக்கு. அப்படி என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கஜகஸ்தான் அமெரிக்காவோட ஒரு இராணுவ உடன்படிக்கையில ஈடுபட்டு இருக்குது. இந்த அடிப்படையில கஜகஸ்தான்ல இருந்து Su-24S, MiG-27S, MiG-27-4, அதே மாதிரி MiG-97S போன்ற இராணுவ போர் விமானங்கள் கிட்டத்தட்ட 81 விமானங்களை வந்து இன்னைக்கு அமெரிக்கா வாங்குவதான தகவல் வருது. ஒரு விமானத்துடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,000 US dollar, அமெரிக்க டாலராக காணப்படுது. ஸோ இந்த மதிப்பிலான இந்த மிக் விமானங்கள் எல்லாமே, போர் விமானங்கள் எல்லாமே கஜகஸ்தான்லேருந்து வாங்குறது அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு வருத்தம். காரணம், கஜகஸ்தான்லேருந்து வாங்கி ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுடைய போரில் இன்னைக்கு பயன்படுத்தி இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய திட்டம். ஸோ இன்னைக்கு கஜகஸ்தானுக்கும் இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் மத்தியில் இருந்த முன்னாடி வரலாற்று ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நட்புணர்வோடு இருந்த நாடுகள் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு எதிராகவே இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து வெப்பனை சப்ளை பண்ணுது, ராணுவ தளவாடங்கள் போர் விமானங்களை சப்ளை பண்ணுதுன்னா நிலைமை எந்த அளவு போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களுடைய அதிகாரப்பூர்வமான பக்கங்கள் இல்லாத பல்வேறு தளங்களில் வரக்கூடிய செய்தியை நம்பாதீங்க, அது போலியான செய்தி. குறிப்பாக சமீபமாக நேற்று வந்த ஒரு செய்தியை மென்ஷன் பண்ணி தான் அது சொல்கிறாங்க. அல் அரபியா என்ற நியூஸ் சேனல் வெளியிட்டிருந்தது என்னன்னா, காசா பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே உடனடியாக கெய்ரோவுக்கு போகிறாங்க, அங்கே வந்து இஸ்ரேலுடைய தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி அதிகமாக பரவுச்சு. இதன் அடிப்படையில் பலஸ்தீன் இஸ்ரேல் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றம் என்ற விஷயத்தில் உடனடியான ஒரு தீர்ப்பையும் ஒரு விஷயத்தையும் வந்து ஹமாஸை சார்ந்த தலைவர்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்தி தான் அல் அரபியா செய்தி சேனல் வந்து அதிகமான முறையில் ஸ்ப்ரெட் பண்ணுச்சு. ஸோ அதற்கு தான் நீங்கள் ஹமாஸ் சொல்லுது, எந்த செய்தி சேனல் வெளியிட்டாலும் அதை முழுமையாக நம்பாதீங்க, எந்த சேனல் செய்தி சேனல் வெளியிட்டாலும் அதிகாரப்பூர்வமாக எங்களது தளப்பக்கங்களிலிருந்தும் அந்த செய்திகள் வெளியிடப்படும். ஸோ அந்த செய்தியை ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை இன்னைக்கு வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து CNN இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்குது. அது எந்த அளவு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தின்னு தெரியல, ஆனால் CNN தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நம்பப்படுகிறது. சவுதி அரேபியாவுடைய தொடர்ந்து அழுத்தத்தின் காரணமாக ஐரோப்பிய நாடுகள், யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நாடுகள் எல்லாமே தனி பலஸ்தீனை அங்கீகரிப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகள், வேலைகள் ஆயத்தமாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வெளியாகுது. சவுதி அரேபியா சொல்லி யூரோப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் கேட்குது அப்படின்னா அது எந்த அளவு ஏற்புடையது அல்லது உண்மையான தகவலா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் CNN உடைய தளப்பக்கங்கள் வந்து வந்திருக்கக்கூடிய செய்தியாக இது காணப்படுகிறது. இந்த காசாவுடைய போருக்கு அக்டோபர் 7க்கு பின்னாடி சர்வதேச அளவில் இஸ்லாமிஸ்ட் ஆகட்டும் அல்லது இஸ்லாம் அல்லாத பல்வேறு ஆய்வுக்குழுக்கள் ஆகட்டும் எடுக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு, ஒரு ஆய்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தை நோக்கி பல நபர்கள் செல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு ஆய்வு செய்கிறாங்க. அதில் இந்த அக்டோபர் 7க்கு அப்புறமான அந்த ஆய்வுல கிடைத்த தகவல் என்னன்னா, இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல காசா மக்கள் அடிபட்டு அவருடைய மன உறுதியோடு போராடக்கூடிய சூழல், அவர்கள் எந்த விதத்திலும் தங்குதடை இல்லாமல் தங்களது உயிரை துச்சமென நினைத்து இந்த போர்க்களத்துல வீர மரணமடையக்கூடிய ஒரு சூழல், அவருடைய மன உறுதி, இதெல்லாம் பார்த்து இந்த இஸ்லாத்துல அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி தேடி இந்த குரானையும் ஹதீஸையும் வாசிச்சு பலாயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு வரக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. குறிப்பாக பிரிட்டன்ல இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர், அதாவது அக்டோபர் 7க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 50% இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை என்பது கூடியிருக்குது. அதே மாதிரி பிரான்ஸு, அதே மாதிரி பிரிட்டன், இன்னும் பல்வேறு மேற்குலக நாடுகளில் தான் இது அதிகமாக நடக்குது அப்படிங்கிறது வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்போ நிச்சயமாக அக்டோபர் 7க்கு அப்புறம் இந்த இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்கள், இதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், இது தீவிரவாத மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள், வாளால் பரவிய மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள், அடிமைத்தனத்தோடு வைக்கக்கூடிய மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியில இன்னைக்கு இந்த இஸ்லாம் போய் சேர்ந்து அப்படி அல்ல, இது சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம், சகோதரத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் என்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த கருத்தை உள்வாங்கி இன்னைக்கு இந்த பல நபர்கள் வந்து இந்த போரின் வழியாக, இந்த போருடைய நிகழ்வின் வழியாக இந்த மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தாண்டி மன உறுதியோடு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த சகிப்புத்தன்மையோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை புரிந்தனால இன்னைக்கு இஸ்லாத்திற்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக இஸ்லாம் என்ற மார்க்கம் நிச்சயமாக இறைவன் பூர்ணமாக நிரப்பிவிட்டான், இதனுடைய ஒளி உலகம் முழுக்க இன்னைக்கு பறந்து விரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி நம்மளால் இதன் வழியாக பார்க்க முடியுது. அடுத்து ஈராக்ல இன்னைக்கு ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரஷ்யா முதன்முறையாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லுச்சு, இன்னும் சட்டமாக இயற்றப்படலை. என்ன சொல்லுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்களது நாட்டில் ஓரின சேர்க்கையாளர்கள், பாலுணர்வில் குறைபாடு கொண்டவர்கள், இந்த LGBTQ பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாமே எங்கள் நாட்டில் இருக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் இயக்கமாக ஒரு மூமெண்ட்டாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் தீவிரவாத இயக்கம் என்றளவு முத்திரை குத்தப்பட்டு உங்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் சொல்லிட்டு ரஷ்ய தலைவர் புட்டின் அதிரடியான கருத்தை முன் வச்சார். அது சார்ந்த பல விஷயங்களை இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, கெடுபடியாக ரஷ்யா கொண்டு போயிட்டு இருக்குது. இந்த ஓரின சேர்க்கையாளர்களுடைய அட்டுழியங்களுக்கு எதிராக இன்னைக்கு ரஷ்யா களத்தில் நின்று போராடிட்டு இருக்குது. ஸோ இதே வேளையில் இன்னைக்கு ஈராக்கில் ஒரு அதிகாரப்பூர்வமான சட்டமே இயற்றப்பட்டிருக்கு. என்னன்னா, ஓரின சேர்க்கையாளர்கள் இங்கே இருப்பதாக கேள்விப்பட்டால், ஓரின சேர்க்கையாளர்கள் அப்படிப்பட்ட செயலில் பாதகமாக செயல்பட்டு அதை நிகழ்த்தி கொண்டிருந்தால் அவர்களுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும். இதுதான் இன்னைக்கு ஈராக் அரசுடைய தீர்ப்பாக காணப்படுது. ஸோ ஈராக் அரசும் தனது நாட்டுடைய ஒழுக்க மாண்புகள் விஷயத்துல கூடுதலாக செயல்படுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய மூத்த தலைவர் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செய்தி யாருக்கு கொடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன், இவருக்கு தான் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டனி பிளிங்கனுக்கு என்ன கடிதம் எழுதியிருக்கிறாருன்னா, அக்டோபர் 7க்கு அப்புறம் இஸ்ரேல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நம்மகிட்ட ஆயுதங்கள்லாம் வாங்கினாங்க, அப்படிதான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ பாதுகாத்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. இன்றைய அளவில் 30,000க்கு அதிகமான இனப்படுகொலை இஸ்ரேல் செஞ்சிருக்குது, இதெல்லாம் நாம் கொடுத்த ஆயுதங்கள் வழியாகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இது நாம் கண்டிக்க வேண்டும், நிச்சயமாக இதற்கு எதிராக நாம் விஷயங்களை நகர்த்த வேண்டும் சொல்லிட்டு ஒரு மூத்த அதிகாரி ஆண்டனி பிளிங்கனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இந்தியாவை குறித்த ஒரு முக்கியமான செய்தி. இந்தியாவுடைய பேரு உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது. அந்த அளவு நம்ம மோடிஜி என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்தியாவை கேவலப்படுத்தி வச்சிருக்கிறார். அரசியல் பிரச்சாரத்துல போய் அரசியலையும் பல்வேறு பக்குவமான சமூக ஒற்றுமை கருத்தை விதைப்பாருன்னு பார்த்தா அங்க போய் பிரிவினைவாத விவாதத்தை பேசிட்டு வந்திருக்கிறார். இவருக்கு கிடைச்சது எல்லாமே இந்து முஸ்லீம் பிரச்சனை தான். அதை பேசியே காலம் ஃபுல்லாக ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் மோடி அவர்களுடைய ஆசையாகவும் ஒரு தீவிர சிந்தனையாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், கடந்த ஏப்ரல் மாசத்துல, ஏப்ரல் இந்த ஆரம்ப தேதியில இவர் வந்து பன்சாரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு உரையாற்றுறாரு. அலிகார் அந்த என்ற இடத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பன்சாரா. இங்க என்ன சொல்றாரு, முஸ்லீம்களுடைய விஷயங்கள்ல பேர் சொல்லாம இந்துக்களுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கி காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருச்சு. அதே மாதிரி பல்வேறு நாடுகள்ல இருந்து ஊடுருவி தான் இங்க அந்த தீவிரவாதிகளை உள்ள வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல வெறுப்பு பேச்சுகளை முஸ்லீம்களுக்கு எதிராகவே வச்சார். ஸோ இந்த செயல்பாடு பார்த்தீங்கன்னா முதல் கட்டம், அது கிட்டத்தட்ட 7 கட்டமாக தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. அதே மாதிரி வாக்குப்பதிவும் நடந்துட்டு இருக்கு. முதல் கட்டம் தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்கள் உட்பட பல இடங்களில் நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாம் கட்டம் நடந்துருச்சு, மூன்றாம் கட்டம் நடக்க இருக்கு. ஸோ இந்த முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பெரிய அளவிலான வெறுப்பு பிரச்சாரம் முஸ்லீம்களுக்கு எதிராக முன்வைக்கல, சும்மா லேசாக வச்சார். ஆனால் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தில் தான் அந்த பன்சாரா என்று சொல்லக்கூடிய இடத்துல முஸ்லீம்களுக்கு எதிரான ஓப்பனான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன் வச்சார். ஸோ இந்த செய்தி என்பது காட்டு தீயா பரவி உலகம் முழுக்க பரவிடுச்சு. ஸோ மோடி அவர்களை பற்றி மிகவும் புகழ்ந்து இன்னைக்கு பல ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, மோடி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் ஹிந்துக்கள் முஸ்லீம்கள் மத்தியில் பிரிவினையும் கலவரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய செயலாக காணப்படுதுன்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றி ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கு அமெரிக்காவை சேர்ந்த வாஷிங்டன் போஸ்ட். அடுத்து சீனாவை சார்ந்த சீனா மார்னிங் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இதே கருத்தை சொல்லுது. முஸ்லீம்களுக்கு எதிராக பிரச்சாரத்தை பண்ணி ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறாரு, இது இந்துத்துவ சிந்தனையோட உச்சகட்ட வெறுப்புத்தன்மையாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு சீனாவுடைய மார்னிங் போஸ்ட் வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு நிறுவனம் இந்தியா ஹேட் லேப் என்று சொல்லக்கூடிய நிறுவனம், இது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. கடந்த 2023 மோடி அவர்கள் மற்றும் இந்த பாஜக மூலம் முஸ்லீம்களுக்கு எதிரான பல்வேறு வெறுப்பு பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் எவ்வளவு விதைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2023 668 வெறுப்பு பிரச்சாரங்கள் வெளியிடப்பட்டு அது சமூகத்தில் மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கு. குறிப்பாக முதல் 6 மாசத்துல கிட்டத்தட்ட 255 வெறுப்பு பிரச்சாரங்கள் பேசி அதன் மீது வழக்கும் போடப்பட்டிருக்குது. இரண்டாவது 6 மாதம் பார்த்தீங்கன்னா 413, அதாவது முதல் 6 மாதத்தை விட இரண்டாவது 6 மாதம் வந்து மிகவும் அதிகமாக இருந்திருக்கு 2023 அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தையும் இன்னைக்கு இந்த இந்தியா ஹேட் லேப் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அளவு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைத்து தான் இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த பாஜக சங்கிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நிச்சயமாக இவர்களுக்கு பாடம் புகட்டணும்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு என்னன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். ஸோ இதில் கூட நம்பகத்தன்மை இல்லாத சூழல் இன்னைக்கு நிலவி கொண்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் பாஜக சார்புடைய நிலையில செயல்படுதோ ஒருதலை பட்சமாக செயல்படுதோங்கிற கேள்வி வருது. ஏன்னா இந்த செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இதற்கு முன்னாடி பல்வேறு நபர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை பேசக்கூடிய சமயத்தில் அது பெரிய விடயங்கள் இல்லாட்டியும் நடவடிக்கை எடுத்திருக்கு தேர்தல் ஆணையம். ஆனால் இந்த விஷயம் மோடி பேசின விஷயத்துல நடவடிக்கை எடுக்கல. அதனால தான் எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய Social Democratic Party of India என்ற கட்சி இன்னைக்கு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கு. தமிழ்நாடுடைய மாநில தலைமைகள்லாம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. மோடி மீது நடவடிக்கை எடுக்கணும், வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார்ல, தேர்தல் ஆணையம் ஏன் இன்னும் மௌனமாக இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்டிபி தன் தரப்புல இருந்து வழக்கு தொடுத்து இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு சூழலையும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. பொதுவாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய சதவீதத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா 14% தான். இன்னைக்கு எம்பிக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க நாடாளுமன்றத்தில்? 543 எம்பிக்கள். இதில் எவ்வளோ நபர்கள் முஸ்லீம்கள்? வெறும் 27 எம்பிக்கள் மட்டும்தான் முஸ்லீம்கள். ஏன் வெறும் 27 நபர்கள் தான் முஸ்லீம்களுக்குரிய தகுதியா? இந்த முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது அவ்வளோதானா? ஒட்டுமொத்த 14% எவ்வளோ எம்பிக்கள் அங்கே போகணும், நமக்காக குரல் கொடுக்கணும். ஆனால் இங்கே கிடையாது. அதை விடுங்க, முஸ்லீம்களுடைய ஆதரவாளர்கள் இன்னைக்கு பாஜக சொல்லிட்டு இருக்குல்ல, சிறுபான்மை மக்களுக்கு அரணாக நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிட்டு பல்வேறு வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஊடகங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்தி என்ன? முஸ்லீம்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, எங்களுடைய போராட்டங்களை கலந்துக்கிறாங்க, எங்களுடைய நிர்வாகிகள் முஸ்லீம் சொல்லிட்டு பல இடத்துல இந்த பாஜக ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்குது. ஆனால் பாஜகவோட எம்பிக்கள் 310 எம்பிக்கள் இருக்கிறாங்க. இதுல ஒரு முஸ்லீம் எம்பியை நீங்க காட்டுங்க, கிடையாது. அப்ப எதற்கு முஸ்லீம்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லக்கூடிய போலி பிரச்சாரத்தை இந்த பாஜக மீண்டும் மீண்டும் எடுக்குது. காரணம், உள்ளுக்குள்ள இஸ்லாமிய வெறுப்பு இருந்தால் கூட வெளியே ஒரு போலியான நாடகத்தை தொடர்ந்து இந்த பாஜக என்ற அயோக்கியத்தனமான செயல்பாடு கொண்ட இந்த மதவெறி பிடித்த இந்த செயல்பாடு கொண்ட இந்த நபர்கள் எல்லாமே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக இந்த பாஜகவுக்கு பாடை கட்டக்கூடிய காலம் என்பது இதுதான். இந்த காலத்துல பாடை கட்டி அதை குழி தோண்டி புதைச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பாசம் என்பது இந்த பூமியிலிருந்து வீழ்ந்து விடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.